ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அன்றன்றுக்குள்ள ஆகாரத்தையும் வழிநடத்தலையும் நமக்கு தந்து பலப்படுத்துவாராக. விசேஷமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்வில கற்றுக் கொடுக்கிற புதிய புதிய காரியங்கள் எல்லாம் நாம் தேவனோடு உள்ள உறவை பலப்படுத்தவும் புதுப்பிப்பதற்கும் அவரோடு இன்னும் தொடர்ந்து ஓடுவதற்கும் அது பிரயோஜனமா இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறதை நாம் விசுவாசித்து நடப்போமானால் நிச்சயமா அதற்கேற்ற பலனை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்தருளுவார். விசேஷமாக நாம் யாருக்கு எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லிட்டு சிநேகிதருக்கு நாம் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன் சிநேகிதருக்கு எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு முக்கியமான காரியத்தை கற்றுக் கொடுத்தார். ஏன்னா பிசாசானவன் நம்மளை நேரடியா வீழ்த்த முடியாதனால சிநேகிதர் மூலமா தான் நம்ம செயல்படுத்த விரும்புவான். அதுலயும் முக்கியமா ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கும்போது என்ன காரியத்தை என்னன்னா, என் பலவீனத்தை அதிகமா நான் யாரோடு ஷேர் பண்றேன், அதாவது தேவனோடு பேசக்கூடியதை நான் யாரோடு எந்த மனிதரோடு பேசுறேன்னா நீ கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்கிறாரு. ஏன்னா நம்முடைய சில காரியங்களை நினைச்சிடும் ஒரு முடிவு எடுக்கணும் அல்லது ஒரு மனுஷன் நமக்கு விரோதமா பேசிட்டான் பண்ணிட்டாங்கன்னா அது யார்கிட்ட நான் ஷேர் பண்ண விரும்புறேன், தேவனிடத்திலையா? முடிவு எடுக்கிறதும் சரி, நம்முடைய இதயத்துல ஒரு குறைவுகள் வரும் போதும் சரி, நம்ம பார்வைக்கு நாம் நிறைவா இருப்பதற்கு அப்செட் பண்ற ஆளாக நம்ம நினைச்சு கொண்டு யாரிடம் பேச விரும்புகிறோம். ஏன்னா நாம் மனிதர்கிட்ட பேசும்போது நம்முடைய தவறு தெரியாது, ஆனால் தேவனிடத்துல பேசும்போது நம்மிடத்தில் இருக்கிற தவறையும் நாம் அறிந்து கொள்ள முடியும் என்பதை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு தொடர்ச்சியாக அதை கற்றுக் கொடுக்க நாம் பார்க்கிறோம். சரி, இன்றைய நாளிலும் சகோதரிடத்துல நம்ம எதில் எச்சரிக்கையா இருக்கணும். இப்ப முதல்ல நேற்று தினங்கள் வரைக்கும் ஆண்டவர் காமிக்கும் போது ரெண்டு காரியத்துல என்னன்னா, சிநேகிதருக்கு எச்சரிக்கையா இருக்கணும். ஏன் ஏன் நான் சிநேகிதருக்கு எச்சரிக்கையா ரெண்டு டாபிக்கா ரெண்டு காரியத்தை கற்றுக் கொடுத்தேன். இன்றைக்கு எதுல முக்கியமா ஒரு சகோதரன் என்று சொல்லி அல்லது சிநேகிதர் என்று சொன்னால் அவங்க இடத்துல எதுல முக்கியமா நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா நிறைய நேரத்துல அவங்க செயல்பாடு நன்மையை போல இருந்தாலும் அது நம்மளை அறியாமலே சில தேவ காரியத்துல நம்மளை தேவனை விட்டு விலக செய்வதற்கு அது தடையா இருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அதனாலதான் எதுலலாம் நீ கொஞ்சம் கவனமா இருக்கிறாரு. இப்ப சிநேகிதர் நினைச்சுன்னா இவங்க நல்ல ஃப்ரெண்டு, எனக்கு என்னைக்கும் அவங்க கெடுதல் செஞ்சது இல்ல, எதுனாலும் எனக்கு நல்லதுதான் பேசுவாங்க, நல்லதுதான் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அப்படி நபர்களை கொண்டுதான் பிசாசு செயல்படுவான். இப்ப எந்த ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு நபர்களாக நம்முடைய வாழ்க்கையில இருந்தாலும் சரி, ஒன்னே ஒண்ணு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியமா இருக்கிறது, என்னென்ன காரியத்திற்கு நாம் எச்சரிக்கையா இருக்கணும், அவங்க மூலமா செயல்படுகிற காரியத்துல நம்ம எதுல எல்லாம் எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத ஆண்டவர் நம்மோடு கூட கற்றுக் கொடுக்கறத நம்ம பார்க்கலாம். அதுல முதலாவது நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம்.
என் மகனே, அறிவைத் தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதகங்களை நீ கேளாதே.
அழகான ஒரு சத்தியத்தை ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்காரு. என் மகனே, அறிவை தரும், அறிவை விட்டு நம்மளை என்ன செய்யறது, சில நேரத்துல விலகச் செய்யறது. அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதகங்களை நீ கேளாதங்கிறது. எப்படிப்பட்டவர்கள்? அறிவை விட்டு விலகச் செய்கிற வார்த்தை. ரொம்ப கவனமா இருக்கும். அந்த போதனை நிறைய நேரத்துல வருகிற ஃப்ரெண்ட்ஷிப்போட வார்த்தையில வாயிலிருந்து வர்ற போதனை குறித்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணுமா. நான் நான் ஏற்கனவே முன்பதாகவே ஆண்டவர் நமக்கு நிறைய கற்றுக் கொடுத்திருக்கிறார். பேசுற வார்த்தை, சொல்லுகிற வார்த்தை எனக்கு நல்லதா கெட்டதான்னு பார்க்க கூடாது. அது தேவனுக்குரியதா தே உலகத்துக்குரியதான்னு பார்க்கணும். அது என்னை தேவனிடத்துல வர செய்யுமா இல்ல உலகத்துக்குள்ள போக செய்யுமாங்கிறத நம்ம ரொம்ப கவனமாய் நம்ம செயல்படணும் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அந்த நீதிமொழி அழகான ஒரு வார்த்தை வருங்க, அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதகங்களை நீ கேளாத. இப்ப இவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, நிறைய நேரத்துல இருக்கும்போது ஜெப நேரத்தை உனக்கும் தேவனுக்குள்ள உறவு உள்ள நேரத்தை தடை பண்ண செயல்படுவான். அதாவது அந்த நேரத்துல தான் உலக காரியத்தை செய்ய தூண்டுகிற காரியத்தை செயல்படுத்துகிற நண்பர்கள் உண்டான்னு கொஞ்சம் பாருங்க. கொஞ்சம் உனக்கும் தேவனுக்குள்ள உறவை தடை பண்ண பார்க்கிற, அது எவ்வளவு பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய உறவா இருந்தாலும் சரி, அதுல நீ எச்சரிக்கையா இருங்கிறாரு. வழங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
உலகமா ஜெபமான்னு வரும் பொழுது, உலகமா தேவனான்னு வரும் பொழுது நான் எதை தேர்ந்தெடுக்கிறேன்? நான் அடிக்கடி ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் உண்டு. சில இதை நம்ம தவிர்க்க முடியாத சூழ்நிலை தப்பு கிடையாது. இதை கொஞ்சம் நம்ம தவிர்த்து போடலாம். என் தேவனோடு நான் நேரத்தை செலவிட்டுட்டு அந்த காரியத்தை செய்ய முடியும் அப்படின்னா நான் அதை என்ன செஞ்சிருக்கணும், கண்டிப்பா செய்திருக்கணும். இல்ல தள்ளி போட முடியும், ஆனாலும் இவங்க வார்த்தை என்னால மீற முடியல, தெரியுது, இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் நம்ம டைமிங்கை தள்ளி போட்டு தேவனுக்கு கொடுத்துட்டு நான் பண்ணிருக்கலாம், ஆனாலும் தவிர்க்க முடியலன்னா நீ என்ன செஞ்சுட்டு இருக்கிற? அப்போ தேவனை விட அவர்களுடைய காரியத்துக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிற. அதனாலதான் பிசாசு அப்படிப்பட்டவங்களை கொண்டு நம்மளை வஞ்சிப்பான். கவனமாயிரு. விளங்குதா விளங்குலையா?
ஆமாண்ணே.
ஏன்னா தேவனுடைய வார்த்தை விட்டு விலக செய்யற ஒரு காரியம். ஏன்னா பிசாசுக்கு இன்னைக்கு ஒரு காரியத்துல தேவனுடைய காரியத்தினுடைய செயல்பாடு இன்னைக்கு கொஞ்ச நேரம் நீ தனிப்பட்ட முறையில தேவனோடு கொடுக்கறத மிஸ் பண்ணிட்டேன்னா எப்பா போதும் அப்படிமா. ஒரு நாள் அவன் ஒரு நாள் ஒவ்வொரு நேரம் தான் கணக்கு விடுவான். நம்ம நம்ம நூறு நாள் டெய்லி மூணு மாசம் நான் ஆர்டர் கொடுத்துட்டேன், ஒரு நாள்ல என்ன குறைஞ்சிட போகுதுன்னு நம்ம நினைப்போம். அவனுக்கு பிசாசுக்கு ஒரு நாள் நீ மிஸ் பண்ணா போதும். விளங்குதா? அதுலயும் ஒரு நாள்ல ஒரு நேரம் நீ மிஸ் பண்ணாலே போதும், அவனுக்கு பெரிய பாயிண்ட் கிடைக்கும், நிறைய ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு உன்னை அவனை ஜெயிக்கக்கூடிய காரியத்தை ஒண்ணுல ஏதாவது ஒண்ணு அவனை கேட்க வேணாம் பண்ணிட்டான்னா அதை வச்சு உன்னை பிடிச்சுக்கிடலாங்கிறது பிசாசுக்கு நல்லா தெரியும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
நீ ஒரு நேரம் மிஸ் பண்ணா போதும். அதனாலதான் தனிப்பட்ட ஜெபமும் ஐக்கியமாய் ஜெபிக்கிற காரியத்தை கொஞ்சம் கவனமா நம்ம இருக்கணும். ஏன்னா அதற்கு கண்டிப்பா தடை வரணும், தடை வரும். அதுல நான் எதை தீர்மானம் எடுக்கிறேன், எதுல நான் இருக்கிறேன். நம்ம ஏற்கனவே அநேக உதாரணத்துக்கு சொன்ன காரியங்கள் உண்டு. இந்த பறவைகள் விலங்குகளுக்கெல்லாம் என்ன சாப்பிடணும், உங்களுக்கு எப்படி என்ன பறவைகள் முட்டை போடணும், அதே நேரத்துல மிருகங்கள் என்னச்சுன்னா குட்டி நினைச்சணும், குட்டி பிறக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றுக்கும் பாடம் எடுக்கும் போது ஆண்டு கடவுள் பாடம் எடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்வது உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் குயில என்ன செஞ்சுதான் நான் ஏற்கனவே கேட்டிருக்கோம் அந்த காரியங்களை, இந்த உவமைகளை நம்ம கேட்டிருக்கிறோம். சரி, டெய்லி தானே ஆண்டவரை கேட்கும், டெய்லி தானே. இன்னைக்கு ஒரு நாள் ஒரு நேரம் போனா போகாம இருந்தா என்ன அப்படிங்கும்போது அந்த ஒரு நேரம் அன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தது கூடு எப்படி கட்டுவது அப்படிங்கிற காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாரு. அன்னைக்கு அந்த குயில் போனதுனால இன்னைக்கு வரைக்கும் கூடு கட்ட முடியல. இன்னைக்கு வரைக்கும் கூடு கட்டதுனால அதோடைய சந்ததியை அது வளர்க்க முடியல. அது சந்ததியை வளர்க்க முடியாத ஒரு பட்சத்துல என்ன செய்ய வேண்டியிருக்கு, யாரையோ நாடி போக வேண்டியிருக்கு. அது சந்ததி அதோடைய குயிலோடைய வாழ்க்கை சரித்திரம் எப்படி பழங்களை சாப்பிட்டு வாழக்கூடியது. ஆனா காக்கா கூட்டுல கொண்டு முட்டை விடும் பொழுது முதல்ல மாமிசம், அழுகின மாமிசம் இதுவரை தின்றுதான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் அது மாற வேண்டியது. அப்படி ஒரு நாள்ல ஒரு நேரம் அது தன்னுடைய தேவனோடு கூட நேரத்தை அது தடை பண்ணினதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனையில அது மாட்டுகிறது. நம்மளும் அதைத்தான் நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு ஒரு நேரம் தானே, ஒரு நேரம் ஆண்டு கொடுக்கல இப்ப என்ன தப்பு இருக்க போகுதுன்னு நினைக்கிறோம். ஆனா ரொம்ப கவனம், நல்லா கவனிக்கணும். ஏற்கனவே சிநேகிதருக்கு நம்ம எச்சரிக்கை எப்படி இருக்கணும், உறவுகளுக்கு நாம் எப்படி எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுத்த தேவன் எதுல எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத ஆண்டவருக்கு தெளிவா பேசுகிறார். அதே போல ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க. ரெண்டு தெசலோனிக்கேயர்ல மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க.
மேலும் சகோதரரே, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறோம்.
உம் அழகா சொல்ல. மேலும் சகோதரி, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும், எப்படி சொல்லுவார், அது ஆவிக்கிறவனா உலக காரணம் தெரியும், எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என்ன சொல்றாரா? இப்ப நல்ல கவனிங்க. மேலும் சகோதரி, எங்களுக்கு ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என்ன சொல்றாரு?
கட்டளையிடுகிறோம்.
கட்டளை இடுகிறேன். கட்டளை இடுகிறேன்னா என்னன்னா செஞ்சுதான் ஆகணும், இப்படிதான் இருங்கிறாரு. கட்டளை அப்படின்னா செஞ்சுதான் ஆகணும் இல்லையா? இப்போ அர அரசாங்கத்துல இருந்து ஒரு கட்டளை போடுறாங்க, பைக்ல போனா ஹெல்மெட் போட்டுதான் ஆகணும், இது ஆர்டர், கட்டளை. செய்யலைன்னா அதுக்கு தண்டனை உண்டு, ஃபைன் உண்டு. இப்ப இதைத்தான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சொல்றாரு. எப்பா நீ எவ்வளவு உனக்கு எந்த சகோதரனா இருக்கட்டும், ஆவிக்கிறவனோ அது உலக பரவாயில்ல, இல்ல இவங்க ஆவிக்கிறவங்க தான் ரைட்டு பரவாயில்ல, ஆனால் அவங்க வேதத்துக்கு புறம்பாய் உன்னை நடக்க பண்ணினால் அவங்கள விட்டு நீ விலகுங்கிற கட்டளை.
நம்ம தேவனோடு உள்ள உறவை, தேவனோடு இருக்கக்கூடிய உறவுகளை தடை பண்ணுவதற்கு வருகிற ஐக்கியத்தை நீ விட்டு விலகினா கூட அது உனக்கு நலம் என்று சொல்லுகிறார். அதனாலதான் ஆண்டவர் நம்மளே குறித்து சொல்லும் போது சொல்றாருல, உன் கண்ணு உனக்கு இடரல் உண்டாக்கினா அந்த கண்ணை பிடுங்கி போட்டுங்கிறார்.
அதை பிடுங்கி போடு.
ஒத்த கண்ணனா நீ பர்றதுக்கு போயிடலாங்கிறார் இல்லையா?
ஆமாண்ணே.
ஒற்றை கண்ணனா கூட நம்ம போயிடலாம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, கண்ணையே புடுங்க சொல்றாரு, பரலோகம் போயிடலாங்கிறாரு. அப்போ ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளவு ஒரு காரியத்தை சொல்றாரு. நம்ம குறித்து சொல்லும் பொழுதே ஆண்டவர் சொல்றாரு, ஒற்றை கண்ணனா கூட நீ பரலோகத்துக்கு போயிடலாம்ப்பா, உன் கண்ணு இடரல் உண்டாக்குனா. அப்போ நமக்கு தேவையில்லாத காரியத்துல நபர்களை என்னை தேவனை விட்டு விலகச் செய்கிற, அது எந்த உறவானாலும் சரி, அதாவது விலகி செல்லுனா என்னன்னா அவங்கள விட்டுட்டு முறைச்சிட்டு இருக்கிறதுக்கு இல்ல, அவங்களோட பேசாம இருக்கிறது இல்ல, இந்த இடத்துல அவங்களுக்கு கீழ்ப்படியாத தேவ காரியத்துல தேவனுடைய காரியத்துல கொண்டு உலக காரியம் போது அந்த நேரத்துல நான் தேவனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். விளங்குதான் விளங்கலையா?
ஆமாண்ணே.
நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு தோணணும், இல்ல இவன் ஆண்டவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பான், ஆண்டவர் போதும் இந்த நேரம் ஆண்டவர் அப்படி தெரியணும். இல்ல நான் எதனாலும் செய்வேன், ஆண்டவர் கொடுக்க நேரம் ஆண்டவருக்குன்னு வேணா கொடுத்துக்கிடுவேன், அதே நேரத்துல அந்த நேரத்துல உலகத்துக்கு கொடுக்க வேண்டியதுன்னா நானும் கொடுத்துக்கிடுவேங்கிற மைண்ட் செட்டுக்கு நம்ம அவங்கள காமிக்க கூடாது. விளங்குதான் விளங்கலையா?
ஆமாண்ணே.
விலக செய்யணும் வேற இல்லை, நீ அவங்களுக்கு முன்பாக ஒரு முன்மாதிரியே வாழ்ந்து காமிங்கிறார் ஆண்டவர். அவங்களுக்கு முன்னால் ஒரு முன்மாதிரி விலங்கு அந்த இடத்துல அவங்களை விட்டு விலகுங்கும் போது எப்ப இந்த காரியத்துல தேவனுக்கு நம்ம நேரம் கொடுத்துட்டாலும் அவன் அந்த இடத்துல தேவனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பான், தேவனுக்கு போதும். அப்ப அவன் நம்ம ஒரு முன்மாதிரியா ஒரு சாட்சியா நிக்கணுங்கிறாரு ஆண்டவர். அதைத்தான் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்வில அதை கற்றுக் கொடுக்கறத பார்க்கணும். அதான் சொல்லும், நம்மள ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரையும் நீங்கள் விட்டு விலக. எதுக்கு அப்படி சொல்றாரு? இல்லைன்னா நீங்க அவங்களை போல நடக்கைக்குள்ள மாறிடுவேன். நீனும் நிறைய நேரத்துல அவங்களை போல என்ன செஞ்சிடும், போக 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 தேவனை விட்டு விலகி செல்கிற அளவுக்கு உன் வாழ்க்கை மாறிவிடும். அதனாலதான் இந்த காரியத்தை சொல்லுகிறேன். விலங்குதான் விலங்கலையா?
ஆமாண்ணே.
அதனாலதான் இது கட்டளையா எடுக்கிறேன் அப்படின்னு அந்தந்த நாட்களை கற்றுக் கொடுக்கிறார். அதே போல பாருங்க, ரோமர் பதினாறாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிங்க. ரோமர் பதினாறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாய் இருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்.
உம் புத்தி சொல்லுகிறேன். ஏன்னா இந்த ஃப்ரெண்ட்ஷிப்போடைய காரியத்தை ரொம்ப கவனமா இருக்கும். அவங்க பேசுறது, அவங்க நம்மளோட கூட இருக்கிற எதற்காக இருக்கணும், இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே முன்னாடி ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு இல்லையா, நம்ம பிசாசினால் வஞ்சிக்கப்பட்ட சிநேகிதர் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து காரியங்கள் நம்ம பார்த்தோம்.
ஆதாயத்துக்காக தேடுவாங்க, உயர்வு வந்தோடனே மாறிடுவாங்க இல்லையா? வே நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப் வேற வந்தாலே நம்மளை வெறுத்துருவாங்க. இப்படி நிறைய காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். இப்ப இந்த இது செயல்பாடு இருக்கும் போது என்ன சொல்லுவோம், ஆண்டவர் கடைசியான ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கும் போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அன்றியும் சகோதரி நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடரல்களையும் உண்டாக்குவதை குறித்து எச்சரிக்கையா இருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். அப்போ நம்முடைய உலக காரியத்தை செய்ய தூண்டுறவங்க, தேவ நேரத்தை அதை அசட்டை பண்ண வைக்கிறவங்களை குறித்து ரொம்ப எச்சரிக்கிறார். மற்ற நேரத்துல நம்ம கரெக்டா தான் இருப்பாங்க, ஆனா இந்த இப்படிப்பட்ட காரியங்களை ரொம்ப கவனமா இருக்கும்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கறதை நம்ம பார்க்கலாம். ஏன் இதுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, ஏன் உலகம் யார்ட்டையுமே ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கக்கூடாதா அப்படிங்கும்போது, நாம் உலக ஃப்ரெண்ட்ஷிப் தேவனை விட்டு உன்னை என்ன செஞ்சிடும், நிச்சயமாக விலக செய்துவிடும். நிச்சயமாக தேவனை விட்டு உன்னை விலக செய்கிறோம். அதனாலதான் சொல்றாரு, படிப்படியா உன்னை தேவனை விட்டு கொண்டு வந்துடும். அதனால நீ எச்சரிக்கையாயிரு. நீ அதையும் மீறி எனக்கு உலகம் தான் வேணும், இல்ல அவங்க சொல்றபடிதான் நான் சில நேரத்துல நடக்க வேண்டிய இருக்கு, நான் அப்படிதான் நடப்பேன் அப்படின்னா என்ன நடக்கும்னா, யாக்கோபு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தினுடைய பின்பகுதியை வாசிங்க. யாக்கோபு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தின் பின்பகுதி.
ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாயிருக்கிறான்.
ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாய். இல்ல எனக்கு உலகத்துல ஃப்ரெண்ட்ஷிப் தான் வேணும், அவங்க சொல்படிதான் நான் நடப்பேன்னா நம்ம சொல்லவே வேண்டாம், ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிருவோம், நம்ம பகையா மாறிடும். நம்ம அதையும் மீறி நான் உலக ஐக்கியத்தோடுக்கு நான் இடம் கொடுக்கும் பொழுது என் தேவனுடைய நேரத்தை இவங்களால மிஸ் ஆகுது. நல்லா கவனிக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் தானே நம்ம நினைக்கும், அதுக்கு இருக்கக்கூடாது. அந்த ஒரு நாளையும் அதை மிஸ் பண்ண வைக்கிற ஒரு சூழ்நிலை வருதுன்னா அந்த இடத்துல நீ அவன்கிட்ட விட்டு விலகணுங்கிறது ஆண்டவர் தெளிவா பேசுறது என்ன அப்படின்னா, இல்ல இதை முடிச்சுட்டு நான் வரேன், இதை கொஞ்சம் அவங்களால தள்ளி போட முடியும்னா அந்த காரியத்தை செய்யணும். அப்ப நம்மள அவங்களுக்கு முன்மத விலகி இருக்கிறதுனா வேற ஒண்ணுமே இல்லை. எப்ப இவன் தேவனுடைய காரியம் வந்துட்டு அவன் தேவன் காரியத்தை கொடுத்துட்டு தான் அந்த காரியத்தை செய்வான். ஆனாலும் சில நேரங்கள்ல தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் உண்டு, உண்டா இல்லையா? அதற்கு நாம் தேவனுடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுக்க முடியும். ஆனா இந்த இடத்துல நான் ஜெயிக்கணும் அப்படின்னா, நான் தேவனுக்கு பகைஞனா இல்லாமல் சிநேகிதனா இருக்கணும் விரும்பினேன்னா சில உலகம் உல ஏதாவது ஒன்றுக்கு தான் செயல்பட இடம் கொடுக்க முடியும். ஒண்ணு இருதயத்துல தேவனுக்கு இடம் கொடுக்கணும், இல்ல உலகத்துக்கு இடம் கொடுக்கணும். ஏன்னா நல்லா கவனிக்கணும், மத்த நேரம் நம்ம ஃப்ரீயா இருக்கும் போது வரவே மாட்டாங்க. நீ எப்ப தேவனுக்கு உன் தனிப்பட்ட முறையில இல்ல தேவனோடு ஒரு ஐக்கியமா இருக்கும் பொழுது, ஒரு ஐக்கியத்துல இருக்கும் பொழுது அந்த நேரத்துல சில நேரங்கள்ல பிரச்சனை வரும். ஏன்னா ஒரு வார்த்தை உன் இருதயத்துல பேசப்படும். அன்றைக்கு இன்றைக்கு ஏதோ ஒரு வார்த்தை தேவைப்பட்டிருக்கும், ஆனா அதை கிளியரா என்ன செஞ்சிருவான், தடை பண்ணிடுவான். அதனாலதான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுற வார்த்தையை குறித்து நாம் தெளிவாய் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவேதான் ஜெப நேரத்துல தடை பண்ண செயல்படுகிற கொஞ்சம் அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்போ உல குடும்பமோ அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும் பொழுது நாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். எதுல எச்சரிக்கணும்னா, நான் எப்படி இவங்களுடைய காரியத்தை எப்படி பார்க்க, என்ன செய்வாங்க, இதெல்லாம் எப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா சிம்பிளா தான் கண்டுபிடிக்க சொல்றாரு ஆண்டவர். உனக்கும் தேவனுக்குள்ள நேரத்தை யாரு தடை பண்ண வாரா, அதிகமா யாரோடைய செயல்பாடு இருக்குன்னு பாரு. நமக்குள்ள ஒரு தோணுதான் பாரு, இன்னைக்கு ஒரு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ரைட் பாத்துக்கலாம், நாளைக்கு அட்டன் பண்ணிக்கலாம், சரி இன்னைக்கு ஒரு நாள் தானே பைபிள் வாசிக்கலாம், நாளைக்கு வாசிக்கலாம், இப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வரதுனா நீ கொஞ்சம் கவனமா இருக்கிற. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ஆஹ் ஏன்னா யோசிக்கணும், நான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக ஒரு உலக காரியத்துக்காக தேவ உன்னதமான தேவனையே நிப்பாட்டிட்டு நான் அதை செயல்படுத்த முடியும். என் வாழ்க்கை சேஞ்ச் ஆகணும், இல்ல உன்னதமான தேவனுக்காக நான் உலகத்தை நிப்பாட்டிட்டு செயல்படுத்துவேன். அப்போதான் கர்த்தர் எனக்காக பலத்த காரியத்தை செய்ய முடியும். அதனால ஏன் நினைச்சுக்கோங்களேன், நீ தேவனுடைய பிள்ளை, நீ செவ்வையா போயிட்டு இருக்கிற உன்னைய வீழ்த்துறதுக்கு இதெல்லாம் வழிகளாக வரும். உன்னுடைய செவ்வையான பாதை விட்டு விலக செய்யறது இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் கடந்து வரும். அதனாலதான் நம்ம எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் முதல் காரியம், சிநேகிதரிடத்தில் எதில் எச்சரிக்கையா இருக்க வேணும் அப்படிங்கும்போது நம்முடைய ஜெப நேரத்தை முதலில் தடை பண்ண செயல்படுகிற காரியத்துல கொண்டு வருகிற ஃப்ரெண்ட்ஷிப்பை குறித்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. தேவனுக்கு போக நம்ம இருக்கும் போது ஒருவேளை அவங்க உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும் பொழுது இல்ல இவன் தேவனுக்கு கொடுத்துட்டே வரட்டும்னு நினைப்பாங்க. இல்லை என்றால் நம்மளுக்கு விரோதமா பேசுறாங்க, அது எப்படி இப்படின்னு குறை சொல்ற அளவுக்கு வரும். அப்பவே நீ புரிஞ்சு கொள்ளலாம். ஆட்டோமேட்டிக்கா நீ தேவனுக்கு இடம் கொடுக்கும் போது இந்த ஃப்ரெண்ட்ஷிப் தேவை என்ன உன் கூட நிலைச்சிருக்கும், இல்லையா அது உன்னை விட்டு விலக செய்யும். ஏன்னா தேவனோடு உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பை விட இந்த உலகத்துல மிகச்சிறந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஒண்ணுமே இருக்காது, கிடையாது என்பதை நம்ம ஆழமா புரிஞ்சு கொள்ளணும். ஆண்டவர் தான் நமக்காக யாவையும் செய்ய முடியும். அதை உணர்ந்து செயல்படுவோம். கர்த்தர் அதற்கேற்ற பலனை தந்து வழி நடத்துவாராக. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக மீண்டுமா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். விசேஷமா இந்த நாளிலும் ஆண்டவரே எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காரியத்துல மிக முக்கியமானது சிநேகிதர்களுக்கும் சகோதரர்களுக்கும் நாம் எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ஏன் எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ஏன்னா சத்ரு அவர்கள் மூலமா தான் வருவான். ரெண்டாவது, சிநேகிதரிடத்துல அல்லது உறவுகளிடத்துல எதுல எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத ரொம்ப முக்கியமா துல்லியமா இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசின ஒரு வார்த்தை கட்டளையா சொல்றாரு. எப்பா ஆண்டவரை விட்டு நீ விலக செய்யற போதகம் வருதுன்னா கொஞ்சம் கவனமா இருக்கு. ஆண்டவரை விட நீ உலகத்தை முக்கியத்துவம் கொடுத்து பேசுறவங்ககிட்ட நீ கொஞ்சம் எச்சரிக்கையா இரு. தேவனை விட உலகத்தை மேன்மை பாராட்டுறவங்க குறித்து நீ எச்சரிக்கையா இருங்கிற. எதை முக்கியத்துவப்படுத்துறாங்க? தேவனை விட உலகத்தை மேன்மைப்படுத்துகிறார்களா? அவளை குறித்து எச்சரிக்கையா இருங்க.
அவர்கள்தான் உன் வளர்ச்சிக்கு பெரும்பாலும் தடையா வருவார்கள். இன்னைக்கு அதனாலதான் ஆண்டவர் சொல்லுவாரு, உன் ஜெப நேரத்தை, உன் தேவனோடு உனக்குள்ள உறவு நேரத்தை தடை பண்றவங்க கொஞ்சம் கவனமா இரு. அவங்கள நான் பகைக்க சொல்லல, ஆனா அவங்களுக்கு முன்பா நீ சாட்சியா வாழ்ந்துதான். இல்ல, இந்த நேரம் நான் தேவனுக்கு கொடுக்குற நேரம் கொடுத்துட்டே வரேன். தேவனுக்காக எதையும் தூக்கி போட முடியும், ஆனா உலகத்துக்காக தேவனை தூக்கி போட்டோம்னா நம்முடைய நிலைமை ரொம்ப டேஞ்சரா தான் மாறுமே தவிர மேன்மையா மாறாது. உலக அன்பு வேணுமா, தேவ அன்பு வேணுமா? ரெண்டு அன்பையும் நம்ம உள்ள இணைக்க முடியாது. யாராவது ஒருத்தரை அசட்டை பண்ணிதான் ஆகணும். யாருக்கு நீ முதலீட்டை கொடுக்க போற? தேவன் கொடுக்குற நேரத்துக்கு போக மிச்சம் கிடைச்சுன்னா நம்ம கொடுக்கணும்னா பிரச்சனை இல்லை. தேவன் கொடுக்குற நேரத்துல உலகமும் வருது இதுவும் வருதுன்னா நீ எதை தேர்ந்தெடுக்கிறாய்? இதுவரைக்கும் நான் எதை தேர்ந்தெடுத்திருக்கிறேன்? இதுவரைக்கும் நான் தேவனோடு உள்ள நேரத்தை நான் நிறைய நேரம் மிஸ் பண்ணியிருக்கிறேனான்னு பாருங்க. அப்ப என்ன காரணத்தினால நான் மிஸ் பண்ணினேன்? ஆண்டவர்ட்ட நான் கேட்கணும், ஏசப்பா எந்த சூழ்நிலையிலும் உலக காரியத்துக்காக நீ இயேசுவை நான் அற்பமாய் எண்ணி தேவனுடைய நேரத்தை நான் அற்பமாய் விட்டு விடக்கூடாது ஏசப்பா, என்னை மன்னிங்க என்று சொல்லி ஒப்பு கொடுப்போம். இதுவரைக்கும் நம்ம செய்திருப்போமானால் நம்மளை அறியாமலே செய்திருப்போம். இதுல ஒண்ணும் பெருசு இல்லை, ஒரு நேரம் தானே, நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், இல்ல நாளைக்கு ஜெபம் பண்ணலாம், நாளைக்கு வேதம் வாசிக்கலாம். நம்மளே நம்ம திருப்திப்படுத்துறோமா? கவனமாயிரு. ஒரு நாள் தானே, ஒரு நேரம் தானே, தவறு. ஒரு நேரம் தான் என்று சொல்ற காரியத்துல நீ எவ்வளவு காரியங்களை நீ இழக்க வேண்டியிருக்கும். அவன் சொல்லுவான் ஆண்டவர்கிட்ட போய், உம்மோடு கூட இருக்கிற நேரத்து தான் மெயின் ஜீவன், ஜீவனுள்ள நேரம், அதுதான் மகிழ்ச்சியான நேரம், அதுதான் செய்யணும். ஆனா நான் சொன்னோடனே வந்துட்டான் பாருங்க அப்படிம்பா. ஆண்டவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர் ஒரு நேரம் கூட நான் மிஸ் பண்ணாதபடி எனக்கு தாங்கப்பா, உடைய கிருபை எனக்கு தாங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் இந்த வார்த்தையின்படி எங்களை பலப்படுத்துங்க, உங்களுடைய சித்தத்தின்படி நாங்க வாழ உதவி செய்யுங்க. கேட்ட சத்தியின்படி பிள்ளைகளை நடத்துங்கப்பா, தடையெல்லாம் நீக்கி போடுங்க, ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்து முன் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.